வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பால் குட்டிகள் விலை நிலவரம் மற்றும் மேய்ச்சல் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போறோம்.
அது ஏமஞ்சி ஆகுதா?
இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம கொம்பேரிப்பட்டியிலிருந்து வர்ற நாகராஜனோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து குட்டிகள் வரத்து எத்தனை இருக்கு என்ன ஏதுன்னு அப்படியே அண்ணன் கிட்ட கேட்டுருவோம். ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடலாம் நண்பர்களே. ஷேக்கிங் ஓவர் ஆகுறது குளிர்னால. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுங்க?
அண்ணா இன்னைக்கு ஒரு 15 குட்டி கொண்டு வந்தேண்ணா.
15 குட்டிகள்.
ஆமாண்ணா, எட்டயபுரத்துல இருந்து ஒரு 40 குட்டி எடுத்துட்டு வந்தேன்.
சரிங்க.
25 குட்டி வீட்லயே வந்து எடுத்துட்டு போயிட்டாங்கண்ணா.
25 குட்டி வீட்லயே எடுத்துட்டு போயிட்டாங்க.
வீட்லயே வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் பொட்டு குட்டியா வந்து பிரிச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க.
சரி சரி. இன்னைக்கு வந்து இப்ப கைவசம் எத்தனை குட்டிகள் இருக்கு? எல்லாமே மேய்ச்சல் தரத்துல தான் இருக்க மாட்டிருக்கீங்க.
ஆமாம்மா, எல்லாமே மேய்ச்சல் தரத்துல தான் இருக்கு.
மேய்ச்சல் தரத்துல தான். அப்படியே பாத்துடலாங்களா?
ஆமாண்ணா, பார்த்தலாம்ண்ணா.
அப்படியே பார்த்தோம்னா ஒரு குட்டி அப்படியே டீட்டெயில் கேட்டுருவோம்.
பாஸ் வணக்கங்க பாஸ்.
வணக்கம் வணக்கம் அண்ணா. சாப்பிட்டாச்சுங்க. இது என்ன கரும்பொட்டுங்களா?
ஆமா ஆமா
எட்டயபுரத்திலே கரும்பொட்டு. இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா, இது பார்த்தீங்கன்னா 4500 சொன்னா.
4500 சொல்றீங்க.
ஆமாண்ணா, மேய்ச்சல் தரோம்.
மேய்ச்சல் தரோம்.
ஆமாண்ணா.
எத்தனை மாசம் இருக்குண்ணா அதுக்கு?
அண்ணா 2 மாசத்து குட்டிண்ணா.
2 மாசமான குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா 4300னா கொடுக்கலாம்ண்ணா.
4300.
4300னா கொடுக்கலாம்.
சரிண்ணா. இது வந்து இப்போ தலை கடிக்குமா இல்லை மேறு?
ஆமா ஆமா ஆமா, இப்போ தலை கடிக்கிறது தான், இற மேயிறது தான், பால் காட்ட வேண்டியதில்லை, இற மேயிறது தான்.
தலை கடிக்கிற கண்டிஷன் தான். இற மேயும். ஓ, அப்போ மேய்ச்சல் தரம் தான்.
ஆமாண்ணா.
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து 4300 ஃபைனலுங்களா?
ஆமா, 4300 போயிடுது.
இது என்ன அடிக்கரிஞ்சில சேருமா இல்லை கரிஞ்சி?
கரிஞ்சிண்ணா இது. கரிஞ்சி.
ஃபுல் கருப்புல் இருக்கு, மேலே செம்பட்டை வந்த மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, கரிஞ்சிண்ணா.
இது என்ன ரேட்னா வரும்?
அண்ணா இது 5 ரூபா சொன்னா.
5 ரூபா சொல்றீங்க.
ஆமாண்ணா, கிடாய்ங்க.
கடாய்ங்களா? இது வந்து இப்போ சண்டைக்கு யூஸ் பண்றதுனால பண்ணலாமா?
ஆமா, சண்டைக்கு தானே இது அதிகமாக யூஸ் பண்றாங்க.
சண்டைக்கு தான் அதிகமாக யூஸ் பண்றாங்க.
ஆமாண்ணா.
ஆனா பாக்குற கலரு ஆள் பெருசாச்சுன்னா நல்லா டார்க் கலரா வந்துடும்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா 4700னா கொடுக்கலாம்ண்ணா.
4700.
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு 100 ரூபா கம்மியாக கொடுக்கலாம்.
100 ரூபா கம்மியா 4600னா கொடுக்கலாம்.
600னா கொடுக்கலாம்.
ஆள் இப்போ பாத்தீங்கன்னா முறைச்ச மாதிரியே தான் பார்த்துட்டு இருக்கிறாரு ஆளு. ஓகே, அடுத்துண்ணா அடுத்து அடிக்கரிஞ்சி.
அடிங்கரிச்சிண்ணா.
இதே கடாய்ங்களா?
கிடாய் தாண்ணா.
எல்லாமே கடா குட்டி தான் இன்னைக்கு அதிகமாவே இருக்கு.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா 5 ரூபா சொன்னா.
5 ரூபா.
ஆமாண்ணா.
5 ரூபாய்க்கு ரேட் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு நம்மளுக்கு.
அண்ணா இதெல்லாம் ஒரு 75 நாள் குட்டிண்ணா.
75 நாள் ஆன குட்டி.
நல்லா மேய்ச்சல் தரோம்.
அப்போ எல்லாமே இன்னைக்கு மேய்ச்சல் தரத்துல இருக்கு.
எல்லாமே மேய்ச்சல் தரம் தான்.
பால் குட்டிகள் எதுவுமே இல்லை.
பால் குட்டி இல்லைண்ணா.
சரி ஓகேண்ணா. இது என்ன ரேட் வருது?
அண்ணா ஒரு 4800னா கொடுக்கலாம்ண்ணா.
4800.
800னா கொடுக்கலாம்.
சரிங்க. அப்படியே அடுத்து இதுலயே மூட்டு குட்டி வாங்கினா என்ன ரேட்னா வரும்?
ஒரு 4 ரூபாய்க்கு வாங்கலாம்ண்ணா.
4 ரூபாய்க்கு வாங்கலாம்.
4 ரூபாய்க்கு வாங்கலாம்.
சரிங்க.
இது செம்பிளில் இது மேய்ச்சேரிண்ணா.
செம்பரி மேச்சேரி.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்னா வரும்?
அண்ணா இது 5 ரூபா தாண்ணா.
5 ரூபா தான்.
ஆமாண்ணா.
கண்ணு நல்லா முளியங்கனோட ஜம்முன்னு இருக்கு. 5 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கேன். கடாய்ங்களா?
கிடாய் தான்.
கடாய் இன்னைக்கு பிறவே இல்லை, அதிகமா பிறவே இல்லை.
பிரிவு இல்லை, பிரிவே இல்லை, பூராமே கிடாய்.
சரி, இது ஃபைனல் என்ன ரேட்னா சொல்றீங்க?
4800னா கொடுக்கலாம்ண்ணா.
4800.
800னா மேய்ச்சேரி குட்டிண்ணா.
மேச்சேரி குட்டி.
இது மேச்சேரி கிடாயிண்ணா.
மேச்சேரி கடா.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா 5200 சொன்னா.
5200 சொல்றீங்க.
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
5 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
5 ரூபானா கொடுக்கலாம்.
5 ரூபா கொடுக்கலாம்.
இது என்ன அடிக்கரிஞ்சிலே பொட்டு மிக்சிங்ல வருதுங்க
ஆமா, பொட்டு மிக்சிங்க, எட்டயபுரம் பொட்டு மிக்சிங் தான்.
கிராஸ் கடா.
ஆமாங்க.
இது என்ன ரேட்னா வரும்?
அண்ணா இது 5 ரூபா சொன்னா.
5 ரூபா சொல்றீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
4800ண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
4800னா ஃபைனல் கொடுக்கலாம். இது எத்தனை மாசம்னா இருக்கும்?
ஃபைனல் கொடுக்கலாம். இது ஒரு 75 நாள் இருக்கும்ண்ணா.
75 நாள் ஆன குட்டி.
75 நாள்.
4800னா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆமா, நல்லா மேய்ச்சல் தரோம்.
நல்ல மேய்ச்சல் தரத்தோடு இருக்கு. அடுத்து இது செம்பரியிலே பொட்டுதானுங்களா?
ஆமா ஆமா, எதுவும் செம்பல்லே போட்டு தான்.
இது கிராஸ் குட்டி, இடவெட்டு குட்டி. இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா 4500 சொன்னா.
4500 ஃபைனல்.
500 ஃபைனல் ஒரு 4300னா கொடுக்கலாம்ண்ணா.
4300னா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
அது கம்மினா ஆகாது.
ஆகாதுண்ணா.
சரி ஓகே. ஆள் தலை கடிச்சிட்டு அசை போட்டு தான் இருக்குது. சரி ஓகேண்ணா, அவ்வளோதான்.
அவ்வளோதாண்ணா.
அது போக பால் குட்டிகள் எதுவுமே சுத்தமாவே இல்லைங்களா?
இந்த வாரம் கொண்டு வரலண்ணா. இடையில கொண்டு வந்தே ஒரு 5 குட்டி வாங்கிட்டாங்க.
சரிங்க.
கொண்டு வந்து வாங்கிட்டாங்க. இங்க சந்தை கொண்டு வரல.
சந்தை கொண்டாடல,
வேணா கான்டாக்ட் பண்ணலாம், வாங்கி கொடுக்கலாம். இருக்கு மாதிரி வரும்.
வர வழியிலே வாங்கிக்கலாம். சரி ஓகே. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, வர வழியிலே வாங்கிக்கலாம்னு இருக்காங்க. அப்படியே உங்க பேரு போன் நம்பர் சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஆனா நாகராஜ்ண்ணா, திண்டுக்கல் மாவட்டம் கொம்பேரிப்பட்டி நாகராஜ்ண்ணா.
சரிண்ணா.
97 510 427 40.
40. இது போக வேற என்னென்ன ரகங்கள் உங்ககிட்ட கிடைக்கும்?
நம்மள்ட்ட கொடியாட்டு குட்டி வரும்ண்ணா, நாட்டுக்குட்டி வரும் எல்லாட்டுல.
ம்,
செம்பில்ல எட்டயபுரம் செம்பிலி வரும், பால் குடிக்கிற குட்டி வரும், மேய்ச்சல் தரத்துல வரும்,
இதெல்லாமே உங்ககிட்ட கிடைக்கும்.
கிடைக்கும்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு கொடுத்துருங்க.
10-200 கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா.
10-200 கம்மியாக கொடுக்கலாம்.
சரிண்ணா.
சரி ஓகேண்ணா. அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க அங்கேயே வந்து வாங்கிக்குவாங்க.
ஆனால் வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா புதியமுத்தூர்ண்ணா, வெள்ளிக்கிழமை வந்து எட்டயபுரம், சனிக்கிழமை சமயபுரம்,
ம் சரிங்க.
திங்கக்கிழமை குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டி.
வாடிப்பட்டி. அப்புறம் திங்கக்கிழமை இங்கேயே வந்துடுவீங்க மறுபடியும்.
ஆமாம், குன்னத்தூர் வந்து.
சரி ஓகேண்ணா. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே. அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போறேன்னு டீட்டெயில் சொல்லியிருக்காங்க, அங்கேயும் நேரடியாக போய் பார்த்து வாங்கிக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ள நிறைய பட்டிகள் இருக்கு. தேவைப்படுறவங்க இங்க பட்டிக்கு வந்தாலும் வேணுங்கிற ரகங்கள் வாங்கிக்கலாம். கொடுங்க மாட்டீங்க. ஆட்டுக்குட்டி வாங்குறது வந்தீங்களா?
ஆமாங்க.
எத்தனை குட்டி வாங்குறீங்க?
ரெண்டு சொல்லு.
ரெண்டு குட்டி. எங்க இருந்து வர்றீங்க?
புளியங்குடி இருந்துங்க.
புளியம்பட்டியில இருந்து வர்றீங்களா? சரி சரி. உங்க பேரு?
சஞ்சீவன் சொல்லு.
சஞ்சீவன். சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. ஓகே, பதிவு முடிச்சிடலாம் நண்பர்களே.